வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மூலிகை தொகுப்புல நாம இன்னைக்கு பார்க்கறது வல்லாரை. வல்லாரை வந்து இந்த மாதிரி பா கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா பலர் பல மாதிரி வல்லாரை வந்து விற்பாங்க. வல்லாரைங்கிறது அரைவட்ட வடிவுல சின்ன சின்ன அரும்பா இருக்கக்கூடிய இளம் பச்சை நிறத்தை கொண்ட ஒரு தாவரம். இது வந்து எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்களா, வயல் ஓரங்கள்ல, வரப்புகள்ல, ஆறு, குளம், வாய்க்கால் ஓரங்கள்ல, ஈரப்பதமான இருக்கிற பகுதிகளில் இது தானா வளரக்கூடிய ஒரு படர்கொடி. ஒவ்வொரு கணுவுக்கு இடையிலையும் வேர் வளர்ந்து அப்படியே படர்ந்து வரக்கூடிய ஒரு ஒரு வளர் மூலிகை. வல்லாரை கா வல்லாரை உண்பதும் நல்லாரை காண்பதும் நன்றே என்ற ஒரு பழமொழியும் நம்ம இதுல வந்து வழக்கத்துல இருக்குது. இது வந்து உடல் தேற்றியாகவும் தாது தாது பெருக்கியாகவும் செயல்படுகிறது. இதன் வல்லாரை இலைப்பொடியை ஒரு கிராம்ல இருந்து ஒரு கிராம் அளவுக்கு காலை மாலை நெய்யில் கொதித்து சாப்பிட வாதம், வாய்வு, அண்ட அண்டவாய்வு, விரைவாய்வு, கண்டமாலை, நெறிக்கட்டு, சூதகக்கட்டு இது எல்லாமே தீரும். அடுத்து வல்லாரை வல்லாரையை வந்து இலையை விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி வீக்கங்கள் கட்டிகளுக்கு வந்து கட்ட அந்த வீக்கம் வந்து கரையும். ஒரு சில நாட்கள்ல வீக்கம் கரையும். வல்லாரை இலையை குழந்தைகளுக்கு சமைத்து கொடுக்க நினைவாற்றல் வந்து அதிகரிக்கும். வல்லாரை இலை பொடியுடன் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, சாரப்பருப்பு, முந்திரி பருப்பு போன்ற பருப்புகளை நெய்யில் வதக்கி பொடி செய்து வல்லாரை பொடியுடன் கலந்து பாலில் கலந்து காலை மாலை இருவேளை சாப்பிட உடல் தேர்ந்து நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களும் தீரும். நன்றி, வணக்கம். இது போன்று பல அரிய மூலிகைகளை பற்றி தெரிந்து கொள்ள நாளை சந்திப்போம். வணக்கம்.